நான் இறச்சி விட்றேன்.
எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கிடக்காது. யாரும் மொண்டை அங்கிட்டு ஊற்று.
ம்
ஒன்று மண்ணு கொண்டா அடிச்சு அங்கிட்டு பேர போகும். இது இதில் இருக்க பிறகு சின்ன வேட்டை ஒரு வழி
ம் சொல்லுங்க.
வேலையில இறங்கியாச்சு.
இருங்க இருங்க, செருப்பு ஓடிட்டாரா? ஆமாம் ஆமாம் மாமா என்ன பண்ணுறீங்க? என்னமோ தலையில் இருக்கு என்னது? ஏன்னா சின்ன பிள்ளைங்க எது கட்டியிருக்க மாதிரிலாம் கட்டியிருக்கிறீங்க. ஆ மண் அள்ளுறதுக்கு ஆயத்தமாக ரெடி ஆகிட்டாரு. ஆ பாருங்க, நம்ம வந்து தென்னம்பிள்ளைய வந்து எப்போ வாங்கி வச்சது? எங்கள் அப்பா வந்து தான் அந்த தென்னம்பிள்ளைய போடணும்னு நாங்கள் அப்படியே வச்சுருந்தோம். எங்கள் அப்பாவும் வெளியூரெல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு தென்னம்பிள்ளை போட எங்கள் அப்பா வந்தாச்சு.
சரி மாமா, இதுல இந்த குளத்து மண்ணு கிடக்க இன்னும் கொஞ்சம் நோண்டிக்குவோமா?
ஆ ஆ
நோ குளத்து மண்ணு கிடக்கல, நோண்டி வச்சிருந்தோம் வய வய மட்டத்துக்கு.
ஆ
இப்போ என்னாச்சுன்னா மழை பெஞ்சு துண்டு போயிருக்கு.
அதுக்கு கிடக்கட்டும், அது மேலே தான் கொண்டு இருக்கணும். ரொம்ப கொடுத்து கீழே வைக்கக்கூடாது. ஒரு அளவு தான் மேலே தான் வைக்கணும். மண் நம்ம
குளத்து மண்ணு காஞ்சி உள்ள போயிருமா?
அது போகும் மேலே
இந்தாம்மா அந்த தண்ணியை மட்டும் மோண்டு
இறச்சி விட்ட நீங்கள் ஓடுறீங்களே எப்படி?
அருவா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு கையோட போ.
நான் வந்து கேமராமேனை வந்து வேலையெல்லாம் வாங்கக்கூடாது, போய் எடுத்துக்கோங்கப்பா.
எதுக்கு தான் கொண்டா
நம்ம வீட்டில் பப்பாளி மரம் வளர்ந்துச்சு. சரி ஆசையாக இருந்தால் இது வந்து ஆண் மரம்.
கீரை விளாண்டுக்கலாம். அதெல்லாம் அடங்க
இந்த மரம் வ வளர்ந்துக்கிட்டே வருது பத்தியா, வெட்ட வெட்ட.
ஒரு அண்ணன் கே எடுத்து வாங்கிட்டு வா.
இந்த
என்ன பண்ணி வெட்டி சுத்தம் பண்ணி ஆள் மட்டும் இல்லாமல் வச்சு
ம் என்ன சைடில் கொட்டி வைக்காம சுத்தம் பண்ணிட்டு இது பண்ணிக்குவோம்.
என்ன அதை கொட்டுங்க சும்மா என்ன
ஆ
இப்படியே இருந்து இப்படியே தூக்கி போடுங்க.
சும்மா உள்ளே கொட்டுங்க. ரெண்டு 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 கூட கொட்டுங்க அவனுக்கு குளிக்கு.
அப்படியே கப்பில் தண்ணியை வெளியில் எடுத்து ஊற்றிக்கோங்க.
ஒன்று ஊற்றல தப்பு எடுத்து ஊற்றி. ஏம்மா இப்போ தான் வந்து சேர்ந்தேன். ஆரம்பிச்சாச்சு. மேலே தென்னை மிளகாய் தான் ஒரு மாதமாக இருக்கு போருக்கு.
ஒரு மாசமா கூடயே ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிட்டு தென்னை முளை வாங்கினாங்க.
போடுமா அதை போட முடியல அவங்க.
இருக்கு இருக்கு தோலை அந்த அந்த சைடில் கீழே இருக்கிறப்பா.
இல்லை இதா இருக்கா?
ஆ அதான் ஒரு நாள் தான் நாங்கள் ஆள் வச்சு குழி வெட்டினோமே, அதுவும் அதோட சரிதான்.
ம்
வீட்டுக்கு கீழே கரையான் வெட்டும்.
ம்
கொல்லையில் போய் ஒரு பத்து கூட அள்ளிட்டு வாங்க.
இல்லைம்மா, இது எருவு தானே இது.
எருவு தான். இந்த இதை கீழே போட்டுடுங்க.
ம்
நம்ம கொல்லை மண்ணில் ரெண்டு ரெண்டு கூட போடுங்க தென்னம்பிள்ளை.
ம் எக்கா மாமா அக்கா சொல்கிறது பாருங்க.
ஏன்னா
இது என்னது? ஆ
ஆமாம்மா தண்ணி
அவ அவங்க அவங்க வந்து எல்லாத்தையும் தாண்டி நான் என்ன அதில் கால் மிதிக்க வச்சிடாதீங்க. எக்கா எக்கா
மண்ணு நல்லா
கரையான் பிடிக்கும்.
அவங்க சித்தப்பா ஏப்பா அதில் என்ன கா காலை வைக்க சொல்லிடாதீங்கடா, காலை வைக்க வச்சிடாதீங்கடா என்ன அப்படின்ட்டு.
அந்த மண்ணுக்கு தான் தங்கச்சி கிளம்புங்க.
ஆ இருக்கட்டும் போகிற என்ன பண்ணுறது.
எருவு பண்ணோம்னா அந்த குளத்து மண்ணு இல்லை அது.
சரி, அந்த மண் இல்லாதவங்க என்ன பண்ணுறது?
ஆமாம்
ஏன் கிளம்பாது?
மெனக்கட்டு வந்து வெட்டிக்கிட்டு தான் போங்க, சேர்த்துக்கிட்டு ரெண்டு ரெண்டு கூட. இந்த இதுலயே போட்டிருக்கிறேன்னா இப்போ இதை வறட்டி தான் அந்த தென்னம்பிள்ளையில போட்டுருக்கேன் ஐயா. இது கொல்லை மண்ணு தானே. ஒண்ணே நீ தவ இல்லை நான் துவைக்கிறேன். ஏன் தங்கச்சி வந்துட்டா துவைக்க முடியாது. என்ன பட்டா நான் பட்ட பாடு.
எங்கள் அம்மா தான் துணி துவைச்சி தர்றா, உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஆ
என்ன வேலை பண்றாக்கா?
இல்லை வேலையை பார்த்து தரான். வையப்பா அவங்க வரட்டும்.
ஆமாம், யாரு
தனியெல்லாம் தூக்காதீங்க.
ஒன்று எப்போ வேண்டாம்.
ஆமாம் ஒண்டியமாக தூக்கி தூக்கிட்டு போகுது. நம்ம வந்து அருவா எடுத்துக்கிட்டு போகிறோம். அந்தக்குள்ளே அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெட்டி விடுறதுக்காக. அப்போ இந்த அந்த ஃபஸ்ட்டில் ஒன்று போடலாம் தானேப்பா?
இல்லை, அங்கே ஒன்று போடணும் முடியல.
ஆ
அதான் புளி வெட்டி போடுறேன்.
ஆ அதாங்கனே மண்ணுவ கிடக்கு வரட்டி போட்டுக்குவோம் அந்த மண். அது ஃபுல்லாக வய மண் தான்ப்பா அது.
ம் போடுறேன். ஒன்று ஒன்று வெட்டிட்டு போடணும்.
ம் புடலங்காய் இது போடாமல் பிஞ்சு வச்சிருக்கு பார்த்தியா இல்லையா? அதுக்கு இதுக்கு மேலே இழுத்து விடணும்ல.
இன்னும் இது மாதிரி குழி இது மாதிரி குழி இது கிடையாதுல்ல, அது கிடையாது.
இது கிடையாது போல. நான் தண்ணியை மொண்டு ஊற்றுறேன். ஓ இதுக்கு கொடி கட்டி விடாமல் வேறு பாவக்காய் வச்சு இதாக இருக்குது. வயலில் தண்ணி இருந்தாலே இதுக்கு தண்ணி வந்துடுதுப்பா.
ம் அது வேண்டாம் இங்கே அது போதும்.
ஏன் இல்லை மாமா, இந்த கொத்து ஃபுல்லாக தண்ணி எங்கே மழை பெய்யுதுல
ம் இன்னமும் மழை எங்கே வேறு ரொம்ப அதெல்லாம் அப்பாட்டிங்க போதும் அதுக்கு.
வா உள்ள வாங்கிடும்.
ஆ
இன்னும் ஒரு ரெண்டு கூட கொட்டுவோம் எல்லாத்துலேயும்.
சரி சரி.
இந்த மண்ணு தான் இருக்குல்ல,
என்ன மாதிரி
ம்.
மாங்கனை கூட தட்டுக்குள்ள வச்சு வெளுத்து விட்டு போகிறீங்களா? கையில் வைக்காமல் கொஞ்சம் போட்டு மண்ணை மேலே
ஐயோ, அதனால தான் வெளுத்துருக்காப்பா.
நோண்டி மேலே வச்சு விட்ருவோம் எல்லாத்தையும்.
நோண்டாதீங்க,
மண்ணை அணைச்சி விடுங்க.
மண்ணை கட்டி விட்ருவோம்.
ம் வச்சதை இது பண்ணணுமா?
நோண்டக்கூடாது. வச்சது நோண்ட கேட்டு பிடிச்சி நோண்ட முடியுங்க. அது மற்ற தண்ணி போய்
ஓ, தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால தான் வெளுத்த மாதிரி இருக்கா?
காய காயாக நல்லா இருக்குது.
அது
ஆண் மகன்
ம் ம். அப்படியே ஓரமாக போடுப்பா, அப்படியே போடுப்பா.
ம்
ம்
ஒரு கொட்டணம் சேர இருக்குது. கொத்தி ஒரு கொட்டணம் சேர வச்சுருக்கோம். இதெல்லாம் கொத்தி இதெல்லாம் இதெல்லாம் வட்டமாக எடுத்துட்டு மண்ணை இவனை கழிச்சு விட்ருவோம். டெய்லியும் தண்ணி ஊற்றுப்பான்.
ம்
வெண்டி இருக்குது, கொத்த கொஞ்சோண்டு வெண்டியும் கொஞ்சம் கொத்தணும் இருக்குது.
ம்
அது அங்கே போகும்.
இங்கே பாருங்க, சங்குப்பூ ஒயிட் கலர் செடி. இது வந்து வச்சது நல்லா கொடியாக படர்ந்துருச்சு. ஆனால் இது நல்லா அப்படி படர்ந்து அழகாக வருது பாருங்க. இது வரைக்கும் வந்துருச்சு.
இந்த இது நல்லா வந்து பாரு, பரவாயில்லையே.
வருதா? ஆ ஆ
ஆ மழைக்கு எதுவும் நல்லா கிளம்பிட்டோம்ல.
கிளம்பிடுச்சு. ம் காலம் இது பாருங்க, மரம் வந்து கற்பூரவள்ளி. ஒரு குச்சி தான் ஊனணும், நல்லா பிடிச்சிருச்சு, நல்லா பெருசாகிடுச்சு. ஒரு கற்பூரவள்ளியும் பெருசாகிடுச்சு, இந்த மருதாணியும் நல்லா பெருசாகிடுச்சு. ஆ, மருதாணியை பார்த்தீங்களா?
ம் ம் நல்லா பிடிச்சிட்டு இந்த கிட்ட நவர் நவர்.
மருதாணியும் நல்லா இதாகிடுச்சு. இந்த மருதாணி வந்து குத்துறது கிடையாது இது.
ம்
ஏன் இலையும் நல்லா இருக்கு.
ஓ, இதுவும் பிடிச்சிருச்சே இந்த கலர் பூ.
ம் ம்
ஆ, கலர் பூ பிடிச்சிருச்சு.
வாங்கிட்டு.
பாருங்க, மாமா களைக்கொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமெல்லாம் நிறைய புல்லு மண்டுடுச்சுன்னா வந்து பூச்சி பாம்பு அது இதுன்னு வந்துட்டு இருக்கு வீட்டுக்கு பின்னாடி. அதனால அந்த பக்கம் களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா அப்பப்போ அடிச்சிக்கிறது நல்லது. இந்த பக்கம் ஆ அந்த பாருங்க.
அப்படியே திரும்பிக்கோப்பா அந்த பக்கம், வீட்டு பக்கம்.
போதும் போதும், அடிச்சிட்டு போங்க அப்படியே போங்க.
எங்கள் அப்பா வந்து தோட்டத்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு மதிய சமையல் வந்து சாம்பார் பாவக்காய் பொரியல் தான் உள்ள ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம், அது கடைசியாக அடிச்சிக்கலாம் அது.
வாசல் கட்டவுமா? சரி. சிரிக்குது, செல்லு பார்க்குது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சாப்பிட விட்டேன். இப்பதான் வந்துட்டு செல்லு பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். நம்ம வீட்டில் இன்னைக்கு மதிய சமையல் வந்து முள்ளங்கி சாம்பார். ம் தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டேன். முள்ளங்கி சாம்பார் கொதிச்சுட்ருக்கு. ம் சாப்பாடு வடிச்சாச்சு. அப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு தயிர், மோர் தயிர் தான் குழம்பு எது இல்லாமல் இருந்தாலும் மோர் தயிர் இருக்கணும் எங்கள் அப்பாவுக்கு. அதனால் தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாவக்காய் வறுவல். ரெண்டு சின்ன சின்ன பாவக்காய் ரெண்டு இருந்துச்சு, அதை பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது நேற்று வச்ச மீன் குழம்பு மகேஷ் அப்பா கொடுத்து விட்ருந்தாங்கல்ல, அது வந்து விரால் மீன் குழம்பு. அதான் சூடு பண்ணி மண் சட்டியில் ஊற்றி வச்சுருக்கேன் விரால் மீன் குழம்பு. இதுதான் எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு. மாமியும் எங்கள் புள்ள எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே தான் எங்கள் அப்பாவுக்கும் மாமிக்கும் சாப்பாடு கொடுக்கணும்.
மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. அப்பாவும் அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமி வந்து புல் எடுத்துகிட்டு வந்தாங்களா, கொஞ்சம் நேரம் டயர்டாக இருக்குது போல, படுத்திருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்ட்டு. அப்பாவும் அவங்களும் சாப்பிட்றாங்க. சாம்பார் எப்படி இருக்குது?
சாம்பார் நல்லா இருக்கும்ல, நல்லா டேஸ்ட்.
ம் பாசிப்பருப்பு போட்டு தான் வச்சேன் சாம்பார்.
பாசி பருப்பு தானே?
ஆ துவரம் பருப்பு போடல நான்.
பாசி பருப்புனா ஒன்றும் பண்ணாது.
இவங்களுக்கு தான், எங்களுக்கு பருப்பு ஒத்துக்காதுன்ட்டு பாசிப்பருப்பு போட்டு முள்ளங்கி சாம்பார். எங்கள் அப்பா வந்து மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுது. இப்போ பாவக்காய் சாப்பிட்டு பாருப்பா.
பாப்பா நல்லா இருக்கு. ஆனால் எண்ணெயை ஊற்றி உனக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி வச்சிருக்கேன்.
பாவக்காய் இல்லை இல்லை எண்ணெய் அப்போ இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் செஞ்சுருக்கு. எப்பா மீன் குழம்பு நல்லாயிருக்கா? மகேஷ் அக்கா கொடுத்து விட்டதுப்பா அந்த மீன் நைட்டு. சரி சாப்பிடுங்கள், நானும் சாப்பிட்றேன்.